Hi friends, welcome and welcome back to our channel. உங்களை யாராவது ஒதுக்கி வச்சுருக்காங்களா? அந்த வலி எவ்வளோ பாதிக்கும் அப்படின்னு எனக்கு புரியுது. ஆனால் ஒரே ஒரு நிமிஷம் யோசிங்க. அந்த நிராகரிப்பு தான் உங்களுக்கு நடந்ததுலேயே நல்ல விஷயமா இருந்தால் எப்படி இருக்கும்? நிராகரிப்பு ஒரு கதவை மூடுனாலும் இன்னொரு பெரிய உலகத்துக்கான வழியை திறந்து வைக்கிது. நாம் தோத்துட்டோன்னு நினைக்கிற இடத்துல தான் ஒரு புது ஆட்டமே ஆரம்பிக்குது. இன்னைக்கு அந்த வழியை மிகப்பெரிய பலமாக மாற்றுற சக்தி வாய்ந்த வழியை இன்னைக்கு கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். ஸோ நம்ம வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வாழ்க்கை உங்களை கண்டுக்கலனா கூட அதை பற்றி பெருசாக கவலைப்படாதீங்க. அதுக்கு மேலே எழுந்து நில்லுங்க. உங்களை கண்டுக்காதவங்கள நீங்களும் கண்டுக்காமல் இருக்கிறது பழி வாங்குறது இல்லை, அது என்னோட மதிப்பு எனக்கு தெரியும் அப்படின்னு உங்கள் மேலே நீங்கள் வச்சிருக்கிற மரியாதையை காட்டுற ஒரு விஷயம். அவங்க உங்களை மதிக்கலை அப்படின்னா அது அவங்களோட இழப்பு தானே தவிர உங்களுக்கு அதனால் ஒன்றும் இல்லைன்றத புரிஞ்சுக்கோங்க. உணர்ச்சி வசப்பட்டு எதையுமே செஞ்சிடாதீங்க. நிராகரிப்பு கண்டிப்பாக நம்மளுக்கு வலிக்க தான் செய்யும். ஆனால் அதுக்காக கத்தணும் அழணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இங்கே இருக்கிற சின்ன திருப்பம் தான் அமைதி. யாராச்சும் உங்களை ஒதுக்குனா அந்த இடத்துல கோவப்படாதீங்க. அமைதியாக யோசித்து பதில் சொல்லுங்கள். உங்கள் உணர்ச்சியை அடக்க முடியாட்டி கூட யாரும் உங்களை ஆட்டி படைக்கிறத அனுமதிச்சிடாதீங்க. மூணாவது விஷயம், ஒருத்தங்க உங்களை நிராகரிச்சிட்டாங்க அப்படின்னா அதையே மனசில் போட்டு குழப்பிக்காமல் எடுத்துருங்க உங்களோட மனசுல இருந்து. நாலாவது விஷயம், உங்களோட மதிப்பு என்னன்னு காட்டுங்க. மற்றவங்க உங்களை கவனிக்காததுனால உங்களோட மதிப்பு ஒன்றும் அந்த இடத்துல குறைஞ்சு போயிடாது. நீங்கள் இன்னும் பிரகாசமாக ஜொலிக்க அது ஒரு வாய்ப்பு, அவ்வளவுதான். அஞ்சாவது விஷயம், கொஞ்ச நாளைக்கு அமைதியாக இருங்க. சில நேரத்தில் நம்மளோட மௌனம்தான் சிறந்த பதிலாக இருக்கும். ஆறாவது, அவங்க நினச்சது தப்பு அப்படின்னு நிரூபிச்சிருங்க. உங்கள் திறமையை யாராவது சந்தேகப்பட்டால் அதை பல மடங்கு வளர்த்துக்கோங்க. உங்களோட வளர்ச்சி மட்டும்தான் அவங்களோட கேள்விகளுக்கு சரியாக பதிலாக இருக்க முடியும். ஏழாவது, வெளியில் போய் சந்தோஷமாக இருங்க. நீங்கள் வெளியில் போய் உங்களுக்கான பொழுதுபோக்கை நீங்கள் உருவாக்கிக்கும் பொழுது அந்த நிராகரிப்பை விட நீங்கள் மட்டும்தான் பெருசு அப்படின்ற ஒரு விஷயத்த உங்களுக்கு அது உணர்த்தும். எட்டாவது, உங்களுக்கான மதிப்பை உருவாக்குங்க.
நீங்கள் வாழ்க்கையில் வளரும்போது தான் உங்களை மதிக்கிற மாதிரியான ஆட்கள் உங்களோட லைஃப்பில் கரெக்டாக வருவாங்க. ஒன்பதாவது, அங்கே இல்லாத மாதிரி நடந்துக்கோங்க. உங்களை மதிக்காதவங்களை விட்டுட்டு உங்களை மதிக்கிற மாதிரி இருக்கிற ஆட்கள் கிட்ட மட்டும் காண்டாக்ட் வச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். 10வது, உங்களோட பதிலை அமைதியாக கொடுத்துருங்க. 11வது விஷயம், யாரோட கவனத்துக்காகவும் நீங்கள் ஏங்காதீங்க. 12வது விஷயம், அன்பாக இருங்க. அதே நேரத்தில் மனசளவில் கொஞ்சம் தள்ளியே இருங்க. 13வது, உங்களோட கஷ்டத்தை வெளியில் காட்டாதீங்க. 14வது விஷயம், தவறு உங்கள் மேலே இல்லை அப்படின்றத உணருங்க. 15வது, புதிய உறவுகளை தேடுங்கள். உங்களை மதிக்காமல் இருக்கிறவங்கள நினச்சிட்டு இருக்கிற நேரத்தில் உங்களை கொண்டாடுறதுக்கு இருக்கிற ஒரு சில பேரை நீங்கள் உங்கள் லைஃப்பில் இழந்துடாதீங்க. உங்களை புரிஞ்சுக்கிற மாதிரியான புதிய உறவுகள் தான் உங்களோட பழைய கசப்பான காயங்களுக்கு மருந்தாக இருக்க முடியும். 16வது, எல்லைகளை வகுத்துக்கோங்க. உங்களை ஒரு தடவை நிராகரிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அடுத்து உங்களை நிராகரிக்கிறதுக்கு இடம் கொடுக்காதீங்க. அவங்கக்கிட்ட எந்த அளவுக்கு பழகணும் அப்படின்ற எல்லையை நீங்களே உருவாக்கிக்கோங்க. 17வது விஷயம், மன்னிச்சிருங்க, ஆனால் மறக்காதீங்க. 18வது விஷயம், நீங்கள் மற்றவங்க கூட உங்களை கம்பேர் பண்ணுறத நிறுத்திடுங்க. 19வது, நீங்கள் நன்றி சொல்லி பழகுங்க. இது கேட்குறதுக்கு கொஞ்சம் விசித்திரமாக தான் இருக்கும். பட் உங்களை நிராகரித்தவங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். ஏன்னா அவங்க உங்கள் லைஃப்ல இருந்து விலகுனதுனால தான் ஒரு சில நாடகங்கள் வந்து முடிவுக்கு வருது. 7வது விஷயம், உங்களை நீங்களே love பண்ண ஆரம்பிங்க. ஒரு மனுஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா செல்ஃப் love மட்டும்தான் அவனோட வாழ்க்கையை உயர்த்தும். ஸோ நம்ம